பொழுது அது.
அதில் அமௌண்ட் எதுனா இருக்குதான்னு தெரியல. யாருக்கு?
சார் ஒரு நிமிஷம் கையை கிளம்பு. அப்படி திரும்பி திரும்பி.
பத்திரிகையாளர்கள், நூலக வாசகர்கள், நூலகர்கள் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
வரவேற்கும் விதமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிப்பார்கள். தொடர்ந்து நூலக அலுவலர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்.
ஒரு இரண்டு கட்டடங்களை இன்றைக்கு திறந்திருக்கிறேன். ஒன்று ஆர்டிஓ ஆபீஸ், அது ஒரு வசூல் இடம் நிர்வாகத்துக்காக. இன்னொன்று இந்த பகுதியில் இருக்கிற நூலகத்தை திறந்திருக்கிறேன். நம்முடைய தொகுதியில் என் வாழ்நாளில் எத்தனையோ இடங்களை திறந்திருக்கிறேன், அணைகளை திறந்திருக்கிறேன், குளங்குட்டைகளை திறந்திருக்கிறேன், பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களை திறந்திருக்கிறேன். ஆனால் அவற்றில் ஏற்படாத மகிழ்ச்சி ஒரு லைப்ரரியை திறக்கிற பொழுது எனக்கு அந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. காரணம், நூலகம்தான் மனிதனை அறிவாளியாக்குகிறது, உலகத்தை புரிய வைக்கிறது. படிக்கிற தன்மை இல்லாதவன் நல்ல மனதோடு இருக்க மாட்டான், பகுத்தறிவு தன்மை இருக்காது. ஆகவே படிப்பு படிப்பு என்பது காலா காலத்துக்கும் தொடர்ந்து இருக்கும். அறிஞர் அண்ணா அவர்கள் படிக்காத புத்தகமே கிடையாது. கன்னிமரா லைப்ரரியில் லட்சக்கணக்கான புத்தகங்கள், அவற்றை பெரும்பகுதி அண்ணா படித்தது. வேலூர் சிறைச்சாலையில் ஒரு 4 மாதம் அடைபட்டு கிடந்தார். அப்பொழுது அருமையான லைப்ரரி வேலூர் ஜெயிலில் பழைய புத்தகங்கள், அவற்றையெல்லாம் படித்து CNA என்று கையெழுத்து போட்டிருப்பார். அதே போன்று அவர் வீட்டில் இருந்தாலும் வண்டியிலே போனாலும் புத்தகங்கள் படிக்காமல் இருக்க மாட்டார். அண்ணா அவர்கள் டெல்லிக்கு போவதெல்லாம் பிளைட்டில் போக மாட்டார், ரயிலில் தான் அதிகம் போவார். ஏன் அண்ணா என்று கேட்டால், எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் நான் மட்டும் இருக்கிறேன், எனவே போகிற பொழுதுக்குள் ஒரு 10 புத்தகங்களை படித்து முடித்து விடுவேன் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆகவே அந்த படிப்பினுடைய காலத்தை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் 5 நிமிடம் சாமியார் மாதிரி உட்கார் என்றால் முடியாது. ஏதாவது ஒன்றை படித்துக் கொண்டிருக்க என்றால் உட்கார்ந்து கொண்டிருக்க முடியும் என்னால். ஆகையினாலே நான் கார்த்தி சொன்னதை போல் எனக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற துணிமணிகளை எங்கே எந்த பேர் வைப்பது அல்லது வேறு நகை நட்டிருந்தால் எங்கே வைப்பது என்பதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. என்னுடைய வீட்டை பார்த்தால் 3 அறைகள் நிறைய புத்தகங்கள், பற்றொப்ப ஒரு 10,000 20,000 புத்தகங்கள் இருக்கும். அதில் பழையது புதியது ஒழிஞ்சது எல்லா புத்தகங்களையும் போட்டிருப்போம். காரணம், ஏதாவது ஒரு நேரத்தில் ஒன்றை நாம் பார்க்க வேண்டுமானால் நமக்கு கண்ணை திறப்பது இந்த வாசக சாலையில் தான். எனவேதான் இந்த வாசக சாலை உடனடியாக கட்டப்பட வேண்டும். ஏற்கனவே இருந்த ஒன்று பழுதுபட்டு போய்விட்டது, இதையாவது திறந்துங்கள் என்று சொன்னேன். நான் மேலே போய் பார்த்தவுடன் எப்படி எப்படி புத்தகங்களை வைத்தால் சரியாக இருக்கும் என்று 2 மாடியிலே நிறைய புத்தகங்களை வைக்கலாம். அதை வைப்பது பெருசல்ல, அதை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த உபயோகப்படுத்துவதற்கு நீங்கள் கொஞ்சம் வேலையை, எத்தனையோ வேலையை உட்கார்ந்து ஒரு கதை உலகத்தை பேசுகிறீர்களே, அந்த நேரத்தில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இந்த நூலகத்தில் வந்து படித்தால் மனிதன் அறிவுள்ளவனாக மாறுவான் என்பதுதான் எல்லோருடைய வாக்குகள். எனவே நம்முடைய ஊரில் இதை கட்டி முடித்ததற்காக நான் பெருமைப்படுகிறேன். இன்னும் ஒரு பெரிய பெரிய லைப்ரரி கூட எல்லா இடங்களிலும் கட்ட வேண்டும் என்று ஒரு 10 பஞ்சாயத்துக்கு நடுவில் ஒன்றை கட்டினால் அவர்களெல்லாம் பயன்பெறுவார்கள். அதற்கும் முடிந்த அளவுக்கு நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை எடுத்து கூறி, நீண்ட நேரம் உங்களோடு உரையாற்ற முடியாமைக்கு வருத்தப்பட்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நான் உரையாற்றுகிறேன். காரணம், நான் 5 மணி ரயிலை பிடித்து சென்னைக்கு செல்லாக வேண்டும். கலைஞரிடத்திலிருந்து தலைவரிடத்திலிருந்து 2 போன் கால் எனக்கு வந்துவிட்டது. ஆகையினாலே பல வழக்குகள் லா மினிஸ்டராக இருக்கிற காரணத்தால் சில வழக்குகளுக்கு நாங்கள் நாளைக்குள் முடிவெடுக்க வேண்டும். எனவே அதை சென்னையை நான் நோக்கி போகிறேன். எல்லோரும் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு எல்லோரும் இந்த முயற்சியில் ஈடுபட்ட அனைவருக்கும் என் பாராட்டு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி நிறைவாக நாட்டுப்பண் அனைவரும் எழுந்து நிற்கவும்.